வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலில் இன்றைய ப்ரமோ வெளியாகி இருக்கின்றது. அன்புதான் அழகன் என்று தெரிந்த பிறகு மகேஷ் தன்னுடைய காதலை விட்டு கொடுத்து விடுவான் என்று தான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மகேஷ் மொத்தமாக சுயநல மிருகமாய் மாறியிருக்கிறான். அன்புதான் அழகன் என்று தெரிந்த பிறகு மகேஷின் நடவடிக்கை மொத்தமாக மாறிவிட்டது. ஆனந்தி எந்த காரணத்தை கொண்டும் இனி அன்பு வீட்டில் இருக்கக்கூடாது என முடிவெடுக்கிறான். மகேஷ் அழகன் யார் என கண்டுபிடித்த பிறகு அதை ஆனந்தியிடம் சொல்வான் என எதிர்பார்த்த முத்துவுக்கும் பெரிய ஏமாற்றம்தான். கம்பெனிக்கு வந்த ஆனந்தியிடம் இன்று சாயந்தரமே நீ வேற கொஸ்டலுக்கு போக போகிறாய் என்று சொல்கிறான். அதற்கு ஆனந்தி, அன்பு வெளிநாடு போக இருக்கும் சூழ்நிலையில் நான் நாளை வேற கொஸ்டலுக்கு போகிறேன், நீங்கள் அன்புவிடம் வெளிநாட்டுக்கு போக வேண்டாம் என்று சொல்லுங்கள் மகேசர் என்று கேட்கிறார். இங்கேயே இருந்தால் நான் பிரச்சனை பண்ணுவேன் என்றுதான் அவன் வெளிநாடு போகிறான். வெளிநாட்டுக்கு போனா கொஞ்ச நாள் கழித்து ஆனந்தியை வெளிநாட்டுக்கு கூட்டிக் கொண்டு போய் விடுவான் என தவறாக மகேஷ் மனதுக்குள் நினைக்கிறான். ஆனந்தியிடம் மற்றவங்களோட சொந்த முடிவுல நான் தலையிட முடியாது, அன்பு வெளிநாடு போனால் போகட்டுக்கும் என்று மகேஷ் சொல்கிறான். இது ஆனந்திக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கிறது. சரி, நான் அன்பு வீட்டுக்கு போய் என்னோட துணிமணிகளை எடுத்துட்டு வரேன் என்று ஆனந்தி சொன்னதுக்கு நீ இனி அன்பு வீட்டு பக்கமே போகக்கூடாது என்கிறான் மகேஷ். இது பற்றி அன்புவிடம் ஆனந்தி சொல்லும் போது அன்புக்கு அது பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. இன்று வெளியாகி இருக்கும் பிரமோவில் ஆனந்தி அன்புவிடம் வெளிநாட்டுக்கு போக வேண்டாம் என கதறி அழுவது போல் காட்டப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாம யாழினி ஆனந்தியிடம் நீங்க எங்க அண்ணனை காதலிக்கிறீர்களா, உங்க ரெண்டு பேரையும் பார்க்கும் போது எனக்கு அப்படித்தான் தோணுகிறது என சொல்கிறாள். ஆனந்திக்கு இந்த விஷயம் அவளை யோசிக்க வைக்கிறது. ஆனந்தியை பிரிய மனம் இல்லாமல் அன்பு கதறி அழுவது போல் காட்டப்பட்டிருக்கிறது. சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.